உங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, உங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குது. நீங்க வளரணும், உயரணும், டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. எல்லாமே நீங்க தான், நீங்க தான், நீங்க தான் முக்கியம், நீங்க தான் காரணம். ஒரு மனுஷனுக்காக ஒரு மனுஷிக்காக ஆண்டவர் தடுத்து தடுத்து நிறுத்த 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 திரும்ப திரும்ப போய் ஒரு பிள்ளைக்காக ஒரு பையனுக்காக விழாதீங்க. உங்க வாழ்க்கையில கல்யாணம் மட்டும் வாழ்க்கை கிடையாது. கல்யாணத்தை மிஞ்சி நீங்க செய்ய வேண்டியது நிறைய இருக்குது. சோ அதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க, மெச்சூர்டா நடந்துக்குங்க. ஒரே ஒருத்தர் மேல ரொம்ப பற்றுதலா இருக்கீங்க, நீங்க யாருக்காக ரொம்ப நேசிக்கிறீங்களோ கண்டிப்பா அவங்க உங்களை ரொம்ப வருத்தப்படுத்துவாங்க. அதனால எல்லாரையும் லிமிட்டா நேசிங்க. இந்த ஞானமெல்லாம் உங்களுக்கு வரட்டும். மிஸ்டேக் வராதுன்னு சொல்லல. சில டைம்ல நம்முடைய டெம்டேஷன், நம்முடைய சரீரம், நம்முடைய கண்ணு, நம்ம ஓவரா ஹோலியா வந்து அப்படியே இருந்துட முடியும்னு சொல்லல. ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் தான். ஆனா கண்டினியூ பண்ணாம அப்படியே எழும்பி உங்களுடைய லக்கை நோக்கி ஓடிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப பெஸ்டா இருக்கும். நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த உலகத்துல ஒரு பெரிய சாதனையை சாதிச்சிருப்பீங்க. ஆனா ஆண்டவர் ஒரே ஒரு இருதயத்தை மட்டும்தான் எதிர்பார்க்கிறாரு. தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர், சத்தமா சொல்லுங்க.